ஆச்சரியமா இருக்கு. கணிச்சு சொல்றது பூரா நல்லா இருக்குங்காங்க. எனக்கு தாத்தான்னு கூப்பிட்டு பேசவே முடியல. இந்த சீட்டிட்ட கேட்கணும். ஏறவே மாட்டேங்குது, இறங்கிக்கிட்டே போகுது. என்ன செய்யறது? அம்மா 75 பேர் வந்து உட்காந்துருக்காங்க.
Viewers like பண்ணுங்க. All the viewers like my channel first. All the viewers like my channel first. Hamsas, good morning. Bhairavar சிவபெருமானின் ஒரு அம்சம். 8 அம்சங்களில் சிவபெருமானுடைய அம்சம் பைரவர். நவ கிரகங்களுடைய நாயகன். அவர் உடம்பெல்லாம் பாம்பு இருக்கிறதுனால பாருங்க, நாக தோஷங்கள் நிவர்த்தி ஆகணும்னா நீங்கள் பைரவரையே வணங்கலாம். குழந்தை வரம் வேணும்னா தேய்பிறை அஷ்டமி தோறும் நீங்கள் பைரவர் பூஜையில் கலந்து செவ்வரளி சாத்தி 8 எள் தீபம் போட்டு வணங்கினால் குழந்தை.